ஸ்ரீ மாதிரி நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம வீட்டில் ஒரு எதிர்மறை சக்தி இருக்குது, அது செய்வினையாக இருக்குதா, பில்லி சூனியமாக இருக்குதா, இதை ஏதாவது ஒன்று நம்மளுக்கு எதிராக இருக்குது, நம்ம வீட்டில் நல்ல சக்திகள் நிறைந்து இல்லை, நேர்மறை எண்ணங்கள் நிறைந்து இல்லை அப்படின்னு கூடிய சில விஷயங்களை தீர்மானிக்கக்கூடிய அறிகுறிகளை பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவுகளை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலருடைய எண்ணங்களும் பல வகையில் இருக்கும். அதாவது நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே அந்த போன உடனே நிம்மதி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி பலருக்கும் உழைக்கிற எல்லாருக்கும் இன்றைக்கி முழுக்க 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 வெளியே கஷ்டப்பட்டு எப்படி எப்படியெல்லாமோ அலைஞ்சி திரிஞ்சு சம்பாதிக்கிறதுக்காக ஓடி எல்லாம் பண்ணிட்டு இரவு தூங்குறதுக்காக அந்த வீட்டுக்குள்ளே மட்டும் நம்ம போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. ஏன்னா இன்றைக்கி நிலவரம் வீடுன்ற வீட்டுக்குள்ளே தூங்குறதுக்காக மட்டும்தான் பயன்படுத்துகிற நிலைமை எல்லாருக்குமே இருக்குது. அப்படி போனாலும் அந்த வீட்டுக்குள்ளே ஒரு நிம்மதி கிடைக்கிறது இல்லை, சரியான தூக்கம் இருக்கிறது இல்லை, ஏதாவது ஒரு அவல நிலை, மனம் வந்து குமுறிக்கிட்டே இருக்கும், எதையோ நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடும், நாட்டம் இல்லாமல் போயிடும், பயம், மரண பயம், ஏதாவது நடந்துருமோ, ஏதாவது கஷ்டம் வந்துடுமோ, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமோ, யாருக்காவது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ, அப்படின்லாம் ஒரு தேவையில்லாத எண்ணங்கள் நம்மளை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற அறிகுறிகள் எல்லாமே வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு எதிர்மறை சக்தி ஒளிந்து கொண்டிருக்கிறதுக்கான ஒரு முக்கியமான அறிகுறி தான். இந்த அறிகுறிகளில் ரொம்ப முக்கியமாக நம்ம எதை வச்சு நம்ம வந்து தீர்மானிக்க முடியும்? இது வந்து செய்வினையாக இருக்கலாம், அல்லது எதிர்மறை எண்ணங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஆனால் அந்த எதிர்மறை எண்ணங்களாகட்டும் செய்வினையாகட்டும் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது. அது இருக்குன்றதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு உண்டான அறிகுறிகளை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அதோடைய எதிர்மறை எண்ணங்களாகட்டும், அறிகுறிகளாகட்டும், செய்வினை பிரச்சனையாகட்டும், ஏவல் பிரச்சனையாகட்டும் ஜாஸ்தியாக இருக்குது, அதோடைய ஆட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னா சுத்தமாக பல்லி நடமாட்டமே இருக்கவே இருக்காது. பல்லி நடமாட்டமே இல்லாத வீடு வந்து தெய்வம் நடமாடாத வீடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இன்னொரு விஷயம், அந்த வீட்டுக்குள்ளே ஆசையாக வளர்த்த ஒரு பிராணி, அது நாயோ பசுமாடோ பூனைக்குட்டியோ கிளியோ ஏதாவது ஒன்று, எந்த பிராணியை நீங்கள் ரொம்ப ஆசையாக வளர்க்குறீங்களோ அந்த பிராணிகள் உயிரிழக்க நேரிடும். மூன்றாவது, வீட்டுக்குள்ளே வளர்க்கக்கூடிய ஒரு மரமோ செடியோ, நல்ல ஒரு வளர்ச்சி அடைந்த ஒரு வேப்ப மரமோ அல்லது வேறு ஏதோ ஒரு மரமோ, நல்லா காய்க்கின்ற மரங்கள், கனிகள் கொடுக்கின்ற மரங்கள், எலுமிச்சை மரம், மாதுளம்பழம் மரம், அந்த மாதிரி வீட்டுக்குள்ளே தோட்டத்தில் வச்சுருக்கக்கூடிய மரங்கள் திடீரென்று எந்த காரணமும் இல்லாமல் அது வந்து பட்டு போயிடுது அப்படின்னா அது செய்வனைக்கு உண்டான அறிகுறி. முக்கியமாக வேப்ப மரம் இது வந்து பட்டு போச்சு அப்படின்னாலே செய்வனைக்கு இருக்குது அப்படின்றத நம்ம நல்லா தீர்மானிச்சுக்க முடியும். இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம், நம்ம வீட்டுக்குள்ளே செய்வனை இருக்குது அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ளே போனால் மட்டும் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியாது. நம்ம வீட்டுக்குள்ளேருந்து வெளியே இருக்கும் பொழுது சந்தோஷமான நிலையில் இருப்போம், ஓரளவுக்கு மன நிம்மதி இருக்கும். வீட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அந்த நிம்மதி நம்மளுக்கு இருக்கவே இருக்காது. மரணத்தை தேடி போகக்கூடிய எண்ணம் ஏற்படும். அதாவது தற்கொலை எண்ணங்கள் வந்து மேலோங்கி நிற்கும். எந்த நிமிஷம் பாரு, நம்ம எப்போ தான் சாவோம், நம்மளுக்கு எப்போ சாவு வரும், இதை பண்ணிக்கலாமா அதை பண்ணிக்கலாமா அப்படின்னு தற்கொலை எண்ணங்களை தூண்டிக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒன்று நம்ம தனியாக இருக்கும்பொழுது நம்மக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிற அறிகுறிகள், யாரோ நமது பக்கத்தில் நடமாடுற மாதிரி ஏற்படக்கூடிய அறிகுறிகள், இந்த எல்லா விஷயங்களுமே வீட்டுக்குள்ளே செய்வனைக்கு உண்டான அறிகுறிகள் தான். இந்த விஷயங்களில் எது இருந்தாலும் இந்த விஷயங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான தகுந்த நபர்களை தேடி சென்று நம்ம அதுக்கு உண்டான பரிகாரங்களை செய்ய வேண்டியது அவசியம். இதுக்கு அடுத்த பதிவாக இதை போல் செய்வனை இருந்தால் இதை விரட்டி அடிக்கிறதுக்கு ஒரு எளிமையான சாம்பிராணி முறையும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இந்த பதிவை பார்த்தவங்க நிச்சயம் அந்த பதிவையும் பாருங்கள். இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுடைய கமெண்ட்ஸில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயமாக அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.